ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம பாஜகவுடைய விளையாட்டுத்துறை தலைவர் திரு அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் வந்து தற்போது ஒரு உருக்கமான ஒரு வீடியோவை பேசி வெளியிட்டிருக்காரு. முக்கியமாக இந்த வீடியோ இணையதளத்தில் பயங்கர வைரல் ஆயிட்டு இருக்கு. தேர்தல் முடிவுக்கு பிறகு அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் பேசிய முதல் வீடியோ இது. இந்த வீடியோவை கண்டிப்பாக பார்த்துவிட்டு அனைவரும் ஷேர் செய்யவும்.
பேரன்பு கொண்ட தமிழஞ்சங்களே, உங்கள் அமர் பிரசாத் ரெட்டியின் வணக்கங்கள். நமக்கு எல்லாருக்கும் தெரியும் இது எவ்வளோ ஒரு டஃப்பான ஒரு எலெக்ஷன் அப்படின்ட்டு. தமிழ்நாட்டில் தமிழக பாஜக ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்றை நம்ம வந்து படைச்சிருக்கோம். அதாவது இதுக்கு முன்னாடி இங்கே இருக்கக்கூடிய கட்சிகள் அனைத்தும் கூட பிஜேபியில் பார்த்தீங்கன்னா பிஜேபியை பார்த்து நோட்டா கட்சி, நோட்டாவோட நீங்கள் வந்து போட்டி போடுற கட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு அதையெல்லாம் தாண்டி நம்ம 11.24% வந்து நீங்கள் அச்சீவ் பண்ணியிருக்கோம். ஒரு மிகப்பெரிய சாதனை. நமக்கு இருக்கக்கூடிய ஒரு லிமிட்டட் ரிசோர்ஸஸ், லிமிட்டட் டீம் வச்சுக்கிட்டு இந்த அளவுக்கு நம்ம மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஓட்டுக்கு ஒரு ரூபா பணம் கொடுக்காம, ஒரு ரூபா கூட நாங்கள் நின்ன எந்த தொகுதியிலையும் ஓட்டுக்காக நாங்கள் கொடுக்கல. அந்த கொடுக்காம கிட்டத்தட்ட 48 லட்சம் ஓட்டுகள் எங்களுக்கு வந்து நீங்கள் பரிசளித்திருக்கிறீர்கள். உறுதியாக நம்புகிறேன், 2026 ஒரு மிகப்பெரிய மாற்றம் தமிழக பாஜக ஆட்சி அமைக்கும் நான் நம்புகிறேன். உங்கள் அனைவருடைய ஆசீர்வாதம் தொடரணும். எங்களோட பணி மீண்டும் மிகப்பெரிய அளவில் இன்னும் மக்கள் சக்தியாக bjp வளரும். தலைவர் annamalai அவர்கள் கடுமையான உழைப்பு, அவருக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு இது வந்து விக்டரியாக தான் நாங்கள் பார்க்குறோம். இது சந்தோஷமாக தான் பார்க்குறோம். அதுக்கு மேலே மேலே பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சி அமைந்தது மூன்றாவது முறை. உலகமே இன்னைக்கு செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கு. நம்ம எல்லாருமே செலிப்ரேட் பண்ணுவோம். பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஹிந்த்.